வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க மகதை மண்டலத்தின் கீழ் ஒரு பகுதியை ஆட்சி செய்த சிற்றரசர் பட்டீஸ்வரர் என்ற குறுநில அரசரை நோக்கி பயணிப்போம் வாருங்கள். இன்றைய மகதை மண்டலத்தின் கீழ் ஒரு பகுதியை ஆட்சி செய்த நமது சிற்றரசர் பட்டவர்ராஜா. அப்பகுதியில் ஓர் ஆலயமும் அவர் பெயரில் உள்ளது. அதுதான் பட்டீஸ்வரர் ஆலயம். முகலாயர்கள் காலத்தில் படையெடுப்பின் போது அந்த கோவில் இடிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, சில அரிய வகை தகவல்களும் அக்கோயிலின் வரலாறுகளையும் அறிந்து கொண்ட பின்பு எண்ணற்ற ஒரு மகிழ்ச்சியும் அந்த கோவிலின் நிலைப்பாடு குறித்த கவலையும் எழுந்த நிலையில் அக்கோயில் இப்பொழுது மிக சிறப்பாக குடமுழுக்கு நடந்து விரிவாக இருக்கிறது. மேலும் அந்த ஆலயங்களை பற்றிய தகவல்களும் ஒரு வயதான முதியவர் சொல்லை அறிந்தும், அது மட்டுமல்லாமல் செவிவழி கதைகளாகவும் நம்மிடத்தில் பல முறை நாம் அந்த கதைகளை இங்கே வினாவியிருக்கிறோம். அந்த வகையிலே தற்போது அந்த காணொளியை நமது காரைக்காட்டு வேளாளர் அண்ணன் கேசவன் வழக்கறிஞர் அவர்கள் பதிவு செய்ததை இங்கு நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். மேலும் அப்பட்டவர் ராஜா அரசர் இன்றைய ஜவ்வாதுமலை பகுதியில் குடியேற்றத்தை பற்றியும் நாம் ஏற்கனவே இங்கு பதிவு செய்திருக்கிறோம். அதாவது இப்பகுதியில் வாழ்ந்த கார்காத்த வேளாளர்கள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வராயன்மலை ஜவ்வாதுமலை பகுதியில் வாழக்கூடியவர்கள் என்பதையும் சொல்லி அந்த காணொலியை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன்.
பெரிய கோயில் அது இருந்து இருக்குது.
அதான் கேட்டேன். ம்.
ராஜா தான் அந்த கோயிலை கட்டி அவர்கிட்ட கோடிக்கிட்ட
ம்.
ஆ.
எல்லாம் வச்சிருக்கணும்.
சரி, ஓகே, வாங்கி. ம்.
எப்படி இந்த மாதிரி ஆச்சுங்கய்யா?
பார்க்க என்னங்க
ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு? அந்த கோயில் என்னாச்சு? இடிச்சுட்டாங்களா?
ஈஸ்வரன் கோயிலுங்க
ஆ.
இடிச்சு விட்டாங்களா?
பட்டீஸ்வரன்
ஆ.
ஆ.
கட்டி வச்சிருந்தா இந்த ராஜாவுக்கும் இந்த பசாமங்கல ராஜாவுக்கும் சண்டை வந்துருக்கு. இவனுக்கும் அவனுக்கும்.
ம்.
பசவாமங்கலமா?
ஆமாங்க, ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வந்துருக்கு.
சரிங்க.
இவனுக்கும் அவனுக்கும் விரோதமாக போச்சு.
ஆ.
இவன் என்ன பண்ணான், நான் ஒன்றா தண்ணி பாருன்னு அவனுக்குள்ளே ரெண்டு பேர்த்துக்கும் தகராறு வர பார்த்து அதான் எழுதி வச்சிருக்கான் நோட்டில்.
ஆ. ஆ.
வர பார்த்தா இவர் என்ன பண்ணார், எல்லாம் ஒன்று சம்சாரத்துக்கு தான் சொல்லிட்டு நாய் எவ்வளோ வளர்த்துக்கிட்டு நாய் கூடவே போகுமா.
ஆ. ஆ. ஆ.
ம்.
ஆ.
அது நான் வந்தேன்னா நாய் வராது,
ம்.
ஆ.
நாங்கள் ஏதாவது எனக்கு முடிஞ்ச போன நாய் வந்துடும்.
ஆ,
ஓடி வந்துடும் அப்படின்ட்டாரு.
சொல்லிட்டு போகிறாரு.
ஆமாங்க, இது சொல்ல பார்த்து என்ன ஏன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அப்புறம் அந்த பிள்ளைங்க சம்சாரங்களாம் வழி கொடுத்து அனுப்புனாங்க.
ஆ ஆ
பாருங்க, சாமி ராஜா
ம் ம்
போனால் ஆற்றுல வெறும் வரையும் தண்ணி
ம்
ம் ம்
அதனால் போகிறதுக்கு வழி இல்லை. ஆற்றை தாண்டி போகிறதுக்கு வழி இல்லை. அவங்க அவங்ககிட்ட போகிறதுக்கு இல்லை.
ஆ
ஆ
போரே நடக்கலை.
ஆமாங்க, ஆற்றோடு வந்து நின்னா பாரு, இந்த நாய் என்ன பண்ணி திரும்பி ஓடுவாங்க.
ஆ ஆ ஆ
ம்
திரும்பி அந்த ஆட்டோவில் வந்து நின்று நாம போயிட்டு வந்து இது ஓட பார்த்து எல்லாம்
ம் ஆமாம்.
ஆ
ராஜா ஜமீன்தாரெல்லாம் கும்பலை உட்காந்து அறுத்து தண்ணி கிணத்துல போட்டாங்க.
ஆ ஆ
ஆடா.
வீட்டாங்க வாங்குறாங்க.
ஆ
அதுக்கு பிற்பாடு அந்த கோயில் அழிஞ்சுதாங்க.
அப்படிங்களா?
ம்
அந்த அந்த கோயில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருந்தாங்க.
இந்த ஓடையில் இருக்குதுங்க, உரல் ஒன்று இருக்குது.
விஷமெல்லாம் அவங்க கடையில் பழக்கம்ட்டு எல்லாம் அந்த கோயில் அப்படியே அதுக்கும் பிற்பாடு அவங்க வருத்தம் வச்சது.
ஆமாம். ஆ இருக்கிற இது நந்தி இது ம்
அப்புறம் தான் யாரோ வந்து அவங்க எப்படி ஆகி போச்சு.
ம்
அது பெரிய கோயில், அவனும் பெரிய ராஜா தான்.
ம்
ம்
அப்படி போட்டு அந்த மாதிரி ஆகிட்டு போட்டாங்க. அந்த நாய் தண்ணி இல்லைன்னா இருந்தாலும் போயிருக்காரு.
ஆ
ம் ம்
வெளியே வந்து பார்த்து இன்னும் போகிறதுக்கு வழி இல்லை, தண்ணி வந்துட்டு நாய் பார்த்து
ம்
இப்போ இந்த குலதெய்வம் இருக்கிறவங்க இப்போ இங்கே இருக்கிறாங்களாங்கய்யா?
நாய் திரும்பி, ஆமாம், திரும்பி திரும்பி அவங்க அங்கே பார்த்தா அதுதான் சொல்லிட்டே போனாங்க.
ஆ ஆ
வேலை முடிஞ்சு போனால் நாய் வந்துடும்.
ஆ
ம்
நான் வந்து நாய் போடுறேன் அப்படின்னு திரும்ப தண்ணி பார்த்து வேலை அங்கே ராஜா திரும்பி போகலை,
ஆ ஆ ஆ
ஆ.
நாய் ஓடுது. அங்கே பார்த்தாக்க முடிஞ்சு போகுது.
இப்போ அந்த ராஜா கும்பிட்டுட்டு இருந்த கோயில் அது.
ஆமாம், அந்த களத்தில் அறுத்து போட்ட தாலி, அறுத்து கொட்டின தாலி அந்த ராஜாவுக்கு எவன் அதில் இருப்பான் என்ன பண்ணுவான்?
ஆ ஆ ஆ ஆ
ம் அந்த கோயிலுக்கு பின்னாடியே.
அதை அந்த இடத்துல ஒருத்தர் ஒரு நாள் போய் நோண்டி கிண்டி ஒன்றும் இல்லை இருக்காது.
ஆ
ம்
அதோடு அவன் போய் சேர்ந்தான் அந்த கிணத்துக்கிட்ட.
ஆ அப்படிங்களா? ஆ
ம்
அதோடு சரி, அதாவது ஐயா பையன் அங்கே போய் எதுவும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. ஆ
ம்
ஊரில் பெரிய பொங்கல்னா முதல் பொங்கல் அங்கே வந்து வச்சு பலி கொடுத்து கும்பிட்டுட்டு அப்புறமா எந்த கோயிலும் போவாங்க.
ம்
ஆ அது கெடா வெட்டுவாங்களாங்க அங்கே?
அது ஆமாங்க, பக்கம் இருக்கிறது
வெட்டுவாங்களா? கெடா வெட்டுவாங்களா?
ஈஸ்வரன் வேண்டாங்க.
ஈஸ்வரன் எப்படி கெடா வெட்டுறாங்க? கெடா வெட்ட மாட்டாங்களா?
ஆமாங்க.
ஈஸ்வரனுக்கு கடை வெட்டலாங்களா?
ம் ஏங்க அவங்க தடுப்பாங்க, ஊரில் இருக்கிறவங்க தடுப்பாங்க.
ஈஸ்வரனுக்கு கடை வெட்டலாமா?
அவங்க கழுவி தானே வெட்டுறாங்க.
அப்படியா? அவன் வெட்டுவான். ஆ வெட்டக்கூடாது.
வெட்ட மாட்டான்.
ஆ
ம்
பெரிய பெட்டி ஈஸ்வரன்
ஆமாம்,
ம் ம்
அதாவது வெட்ட மாட்டான். அவன் அதே போதும் ஏன் ரெண்டு கடை பின்னாடி வெட்டுறான்.
வெட்டுறானுங்க. ஆனால் ஆ நம்ம முருகன் விடுவோம்லாம் வெட்டுற மாதிரி.
வெட்டினா அப்படியே வாய் குத்த
அதுதான் பன்னீர் சொன்னாப்புல
வெட்டக்கூடாது.
முடியாது.
வெட்டக்கூடாது.
போனால்
இல்லை, வெட்டுறதா இருந்தால் அங்கே இந்த சாமிக்கு தான் வெட்டணுமா?
இப்போ இந்த கோயிலுக்கு எத்தனை பேருங்க இருக்கிறாங்க?
இங்கே வெட்டலாம்.
பங்காளிங்க, அந்த குலதெய்வம் பங்காளிங்க இங்கே இருக்கிறாங்களா?
ஏங்க எது
பட்டீஸ்வரம் கும்பிட்றவங்க இங்கே இருக்கிறாங்களா சிறுவாங்கூரில்?
வாங்க பேசுகிறேன்.
யாருக்கு?
இல்லை, பட்டீஸ்வரம் கும்பிட்றவங்க இங்கே இருக்கிறாங்களா?
இல்லை
பட்டவராய சாமி கும்பிட்றவங்க செருவாங்கூரில் இருக்கிறாங்களாப்பா?
ஆ எதுமா
செருவாங்கூர்
நான் சொல்கிறேன்
எல்லாம்
பங்காளிங்க.
ஐயா, அந்த ஈஸ்வரன் கும்பிட்றவங்க நம்ம ஊரில் இருக்கிறாங்களாங்கிறாரு.
ஆமாம்,
இல்லை,
இல்லை.
எல்லாம் சொன்னாங்க. இவங்கெல்லாம் வந்தெல்லாம் இங்கே இருந்தவங்க எல்லாம் போட்டாங்க கடவுள்.
அதான்
அந்த பங்காளிங்க யாருமே இல்லை.
நாங்கள் தான் இருந்தோம், அதெல்லாம் தாரமங்கலம் போயிட்டீங்கிறாரு.
இப்போ அது இந்த ஒன்றும் இல்லைங்க. ராஜா குடும்பம் அழிஞ்சிட்டு எல்லாம் அது இல்லைங்க.
அதான் அதான்.
நீங்கள்தான் இங்கே இருக்காங்க, ஒருத்தருக்குமே தெரியாது.
ஆமாம். ஆ
ஆ,
கன்ஃபியூஷனாக நீங்கள்லாம் இந்த ராஜா குடும்பம் அழிஞ்ச பிற்பாடு அதெல்லாம் போயிட்டு உட்காந்து இல்லை.
தாரமங்கலம் போயிட்டோம், தாரமங்கலம் போயிட்டோம். ஆ ராஜா குடும்பம் அழிஞ்சோன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக
அந்த சாமி
அப்போ
எல்லாம்
போயிட்டாங்க.
அவங்க பங்காளிங்க யாருமே இல்லை.
கும்பிட்றவங்களாம் வெளியில் போயிட்டாங்க.
இங்கே இல்லை.
இல்லை இந்த இது அதான் சொல்கிறாங்க.
ஆ, அதான் அதான் அதான்.
ஆ
இவங்க என்ன அந்த கோவிலில் இருக்கிறவங்க சேர்ந்து ராஜா குடும்பம் அப்படின்னு அந்த வேலை இருந்தாங்க.
ஆ
ம் ம்.
எல்லாம் அந்த காரியங்கிறாங்க.
ராஜா இல்லாதவங்க அங்கே யாரும் இல்லை.
எல்லாம் அது எதுக்க போயிட்டு போனால் போயிட்டு கிளம்பிட்டாங்க.
எல்லாம் அப்படியே கிளம்பிட்டான்.
மற்ற சோழங்க தான் அங்கே.
அதான் அது.
ம்.